Welcome back to my channel Sri Akshaya Nivasam. சூப்பரான mullangichutney தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். mullangichutney செய்கிறதுக்காக கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். சூடானதும் ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டு சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நாலு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கலருக்காக ரெண்டு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் ரெண்டு பெ பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கி விட்டுட்டு கூடவே மீடியம் சைஸ் தக்காளியும் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கழுவி தோல் சீவிட்டு கழுவி நறுக்கி கழுவுன முள்ளங்கியை சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முள்ளங்கியை ஒரு மூணு நிமிஷம் அப்படி இந்த மாதிரி பரட்டி விடுங்க. நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குட்டி குட்டி பல்காக தே நறுக்கிட்டு தேங்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவின தேங்காய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கும் போது முள்ளங்கிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். முள்ளங்கியை ரொம்ப நேரம் வதக்க வேண்டாங்க. லைட்டாக அந்த எண்ணெயில் வதங்கினா போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். மல்லி இலையை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும். நான் சொன்ன மாதிரி முள்ளங்கி வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வ வதங்கினாலே போதும். அந்த நீர் சத்து வீணாகக்கூடாது. தண்ணி விட்டு வரும்போது நம்ம ஆஃப் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் சட்னி அரைச்சிக்கலாங்க. சட்னி இது வந்து நல்லா இட்லி மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் பணியாரம் ஊற்றிட்டு இந்த சட்னி வச்சு கொடுங்க. எல்லோரும் வீட்டில் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ சட்னி நல்லா ஆறி மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. சட்னியை பார்க்கும்போது நீங்கள் முள்ளங்கி சட்னின்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. சில பேருக்கு அந்த முள்ளங்கி வந்து ரா ஸ்மெல் வரும்னு சொல்லிட்டு பிடிக்காது. ஆனால் அப்படி உள்ளவங்களுக்கு முள்ளங்கியில் கட்டாயம், அதுவும் இப்போ வெயில் காலத்தில் வாரத்துக்கு நாலு நாளாவது நீர்க்காய்கள் சேர்த்தே ஆகணுங்க. நீர் சத்து நம்ம உடம்புல குறையாமல் இருக்கணும்னா முள்ளங்கி, வெள்ளை பூசணி எல்லாம் சேர்த்துக்கணும். இப்போ சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க.
அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு செவந்து வரும்போது கடுகு பொரிய ஆரம்பிக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த கடலைப்பருப்பு செவந்ததும் கடுகு பொரிஞ்சு கடலைப்பருப்பு செவந்ததும் நம்ம தாளிப்பு எடுத்து சட்னியில் கொட்டிடலாம். நீர் காய்கள்னு சொன்னால் வெள்ளை பூசணிக்காய் அதிகமாக சேர்த்துக்கணும் சாப்பாட்டில். அதே மாதிரி முள்ளங்கியுமே சாம்பாரில் பருப்பு கூட்டுன்னு சொல்லி சட்னின்னு சொல்லி நம்ம சேர்த்துக்கணும். சொரக்காய் அப்புறம் சௌச்சௌ இதெல்லாம் வந்து அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. அப்போ உடம்புல வந்து நீர் சத்து குறையாமல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்க முடியும். இப்போ தாளிப்பை சட்னியில் த கொட்டியாச்சு. இப்போ சூப்பராக குழிப்பணியாரம் ஊற்றிடலாம் வாங்க. சுட சுட அந்த இட்லி மாவில் செஞ்ச குழிப்பணியாரமும் இந்த முள்ளங்கி சட்னியும் கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பணியாரங்களை அடுப்பில் வச்சுருக்கிற குழியிலெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நெய் ஊற்றி விட்டுட்டு கூட நீங்கள் தோசை மாவை நம்ம இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவு எடுத்து இந்த மாதிரி சூப்பராக குழிப்பணியாரம் பண்ணிவிட்டு சட்னி வச்சு கொடுத்து பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்பாங்க. இட்லி தோசையெல்லாம் மறந்துடுவாங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி குழிப்பணியாரம் ஊற்றி கொடுங்கன்னு தான் குழந்தைங்க கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த இட்லி மாவில் செஞ்ச குழிப்பணியாரம் சும்மா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் இந்த சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த முள்ளங்கி சட்னியோட இந்த பணியாரமும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கோங்க. ஓரத்தில் உள்ள அந்த பணியாரத்தை நடுவில் போட்டு திருப்பி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டு அந்த சட்னியோட சர்வ் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.